Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. நம்ம பேசக்கூடிய டாப்பிக்கின் தலைப்பின் பேர் என்னவென்று பார்த்தால் பேய் சபை. அநேக இடத்துல கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா பேர் கிறிஸ்தவர் என்ன சொல்லுதாங்கன்னா தாய் சபை தாய் சபைங்காங்க. தலைப்பு வந்து பேய் சபை. ஆனால் தாய் சபை சொல்றதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு உதாரணம் எதிர்மறையாக பேய் சபை. பேய் சபை என்றால் என்ன? சாத்தான் சபை ஒன்று இருக்குது, அது ஃபுல்லாக சாத்தான் இருக்கான், ஆளுகை செய்தான். அநேக சபையில் பேய் தான் ஆளுகை செய்கிறது, அநேக சபையில் சாத்தான் ஆளுகை செய்கிறது. உண்மையான திருச்சபை ஒரே ஒரு திருச்சபை தான். எங்கே கர்த்தர் வந்து அந்த ஆலயத்தை சபையை கட்ட சொல்லி அப்போஸ்தலர் எழுப்புனாங்களோ அது உண்மையான சபை. அப்போ பேய் சபை என்பது தாய் சபை தாய் சபைன்னு சொல்லிட்டு தாய் என்ன செய்வா? ஒரு மலம் கழிச்சிட்டா சுத்தம் பண்ணி விடுவா, ஒரு அசுத்தத்தை தொட்டுட்டா தண்ணி ஊற்றி கழுவி சோப்பு போட்டு கழுவுவா. பேய் என்ன செய்யும்? தாய் வேறு பேய் வேறு. அப்போ பேய் வந்து என்ன பாவம் செஞ்சாலும் கழுவாது, சுத்தம் பண்ணாது. அப்போ கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக பேசுகிற சபை பூராமே அது பேய் சபை தான். அப்போ ஆதாம் ஏவாளை படைத்த தேவன் ஆதியிலே அந்த தோட்டத்தில் கனியை புசிக்கூடாதுன்னு சொல்லும்போது சர்ப்பம் வந்து வஞ்சித்தது. அது வந்து பேய் வந்து உள்ளே பூந்து மக்களை ஆதாம் ஏவாளை வஞ்சித்து விட்டது. அதே போல் இப்போ அநேக சபைகளில் பார்த்தீங்கன்னா தாய் சபை என்று சொல்லிட்டு செய்யது பூரா பேய் வேலை. ஆனால் தாய் சபையின் மாறு கட்டி கொண்டு நானும் கிறிஸ்தவன் என்று சொல்லி கொண்டு இருக்கிறார்கள் அநேக கிறிஸ்தவர்கள். அதாவது இவர் ரசிக்கப்படாத கிறிஸ்தவர்கள், இவர்கள் நரகத்துக்கு நியமிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள். பேய் சபை என்றால் என்னென்னா, ஆண்டவர் என்ன சொல்லிப்பாருன்னா ஞானஸ்நானம் இப்படி தான் எடுக்கணும்பாங்க, அங்கே வந்து எதிர்மறையாக செய்வாங்க. அங்கே ஆண்டவரை இப்படி தான் வழிபடணுமாங்க, அதுக்கு எதிர்மறையாக இருக்கும். சாதி பேய் உள்ளே இருக்கும், பெருமை இருக்கும், ஆணவம் இருக்கும், அகம்பாதம் இருக்கும். மற்றவங்கள மதிக்க மாட்டாங்க, ஏழைகளை மதிக்க மாட்டாங்க, கண்டுக்கிட மாட்டாங்க, திக்கற்றவங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க, தான் குடும்பம்பாங்க, தன்னிடத்தில் வாங்கி என்னென்னமோ தும்பாங்க, நம்மகிட்ட உதவியெல்லாம் பெற்றுக்கொள்வாங்க, நமக்கே விரோதமாக செய்வன வைப்பாங்க. இது வந்து பேய் சபை. இந்த மாதிரி மக்கள்லாம் நரகத்துக்கு தான் போவாங்க. அதாவது பேய் சபை என்றால் பேய் செய்யக்கூடிய காரியங்கள் எந்த சபையில் அநேகம் இருக்கிறதோ, துணிகரமாக சிகரெட் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, வேசித்தனம் பண்ணுறது, விபச்சாரம் பண்ணுது, மறுநாள் காலையில் வந்து திருவிருந்து எடுக்குது, இது பூரா பேய் செய்யக்கூடிய சபை. அங்கே உள்ள ஊழியக்காரனும் பேப்பையதான் பேப்பையில தான் இருப்பான். என்னடா ஊழியக்காரன் தப்பாக பேசுகிறான், அந்த மாதிரி பேய் பிடிச்ச அந்தி கிறிஸ்து ஆவி உள்ள பிள்ளைகளை யோவானில் ஒரு வசனம் சொல்லுது, பிள்ளைகளை அந்தி கிறிஸ்து சொல்லி. இப்போ அநேக அந்தி கிறிஸ்து இருக்கிறாங்க, அநேக அந்தி கிறிஸ்து ஊழியக்காரர் அநேகம் இருக்காங்க. சாதி பார்க்குறது, அப்புறம் ஞானஸ்தானம் ஏட்டி பூட்டி கொடுக்குது, ஆண்டவரை இப்படி தான் வழிபடணும்னு சொன்னால் அதுக்கு எதிர்மறையாக சொருவத்தை செஞ்சு வழிபடுது, மக்களை வஞ்சிக்கிறது, தப்பான செயல்பாடில் ஈடுபடுது, வசனத்துக்கு விரோதமாக செயல்படுது, நல்ல ஊழியக்காரங்களை பயக்கிறது, சண்டை போடுறது, கேவலப்படுத்துறது, இவங்க பூரா நரகத்தான் போவாங்க. கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு இறங்கும். அப்போ பேய் சபை, சாத்தான் சபை ஒன்று இருக்குது, அது ஃபுல்லாக சாத்தான் ஆளுகை தான். பேய் சபைன்னா அங்கே பைபிள் இருக்கும், வேதம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் முறைப்படி சத்தியம் இருக்காது, ஆவியானவர் உலாவ மாட்டார், அங்கே ஆண்டவர் இருக்க மாட்டார். அவங்க சும்மா அவங்களுக்கு இந்த பூலோகத்தின் ஆசீர்வாதம், அதாவது பேயும் சாத்தான ஆசீர்வாதம் கொடுப்பான், கர்த்தருக்கு ஆசீர்வாதம் வந்து சமாதானம் இருக்கும், வேதனை இருக்காது. சாத்தான் கொடுக்க ஆசீர்வாதம் பார்த்தீங்கன்னா குறுக்குழியில் போவாங்க, சினிமா தேட்டருக்குலாம் போவாங்க, பேய் வந்து இயக்கும் அவங்கள. ஆனால் அந்நிய பாசையும் பேசுவாங்க. ஒரு இடத்துல எங்கள் வீட்டில் கூட்டம் நடந்தது. அப்போது ஒரு புரதர் வந்தார். அவர் பார்த்தீங்கன்னா அவர் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சினிமா தேட்டரில் போய் சினிமாலாம் படம் பார்ப்பாங்க. பார்த்துட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு நாள் கையில் மோதிரம்லாம் போட்டிருந்தார், அந்நிய பாசை பேசினார். அப்போ நான் நினச்சேன் என்னடா பார்த்தா அந்நிய பாசை வந்து இப்போ ஆவியானும் இறங்கி பேசுவார், சாத்தானும் பேசுவான். அப்போ பாருங்க, துணிகரமாக சினிமா தேட்டருக்கு போகிறாங்க, ஜாதி பார்க்காங்க. ஆமாம், வீடு பால் காய்ச்சி அவங்க வீட்டுக்கு இந்த வானம் தோண்டி பேச மட்டம் போட்டுருந்தாங்க, பாலை குழி தோண்டி ஊற்றுறாங்க ஐயா, சந்தன குங்குமம் வச்சுருக்காங்க.
அப்போ இது பேய் சம்மந்தப்பட்ட ஆளுக்க தானே. செய்வினையை விட்டு அடிக்காங்க. இவங்க வந்து பேய் சபை. இந்த பேய் சபை எங்கே போய் முடியும்னா கடைசி நரகத்தில் கொண்டு போய் விட்டுரும் அவங்கள. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த பேய் சபைகளை பற்றி சொன்னோம்னா ரொம்ப இருக்குது. ஆமாம், யாரையும் மதிக்க மாட்டாங்க. அவங்களா ஒரு ஊழியக்காரங்களை போட்டுக்கிறது. கண்டவனை ரோட்டில் போகிற வரவன்லாம் வந்து செய்தி கொடுக்க விடுது. அவன் என்ன நிலைமையில் இருக்கான்னு தெரியாமல். இதுதான் பேய் சபை. இன்னும் பேய் சபைக்கு விளக்கம் கொடுத்தா நேரம் போய்கிட்டே இருக்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.